Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு டின்னருக்கு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தொக்கு. இந்த முட்டை தொக்கை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முட்டை தொக்கு செய்கிறதுக்காக முதல்ல தாளிக்கிற சட்டியில் வந்து த்ரீ மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இதில் கொஞ்சமாக பட்டையை சின்ன சின்னதாக ஒடிச்சு வச்சுருக்கேன், அதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிக்கட்டும். கடுகு நல்லா பொரியணும், அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா இது வந்து பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகத்தை கொஞ்சமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அப்போ தான் அது வாசமாக இருக்கும். நல்லா பொரியணும். பெருஞ்சீரகம் எல்லாமே நல்லா சிவக்க வந்தால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். அதோட ஒரு மிளகாய் அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வேகட்டும். ரொம்பவும் வேக வேண்டாம். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெங்காயம் இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமே வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரொம்பவும் பேஸ்ட்டாக வைக்காமல் இப்படி தட்டி போடலாம். அப்போ தான் அது ஒரு நல்ல மணம் இருக்கும், அதோட நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது ரொம்ப நைஸாக அதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணும்போது அந்த அளவு வராது. இப்படி ஒன்று ரெண்டு மட்டும் தட்டி போட்டால் அது நல்லாயிருக்கும். இப்போ அந்த பச்சை சுமல் மாறட்டும். இப்போ இதில் வந்து நான் தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. இது தக்காளி இதோட சேர்ந்து வதங்கிட்டு ரொம்பவும் நல்லா வதங்கணும்னு வேண்டாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விடுங்க. கிளறி விடும்போது அந்த தக்காளியும் வெங்காயமும் மிக்ஸ் ஆகும். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கிட்டு இதை நம்ம வந்து நல்லா கிளறி விடணும். ஏன்னா அதில் உள்ள பச்சை ஸ்மெல் போக முடியா நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்படி போகும்போது அந்த மசாலா அந்த எண்ணெயோடு சேர்ந்து கொஞ்சம் வேகும். வேகும்போது வந்து நமக்கு அந்த பச்சை ஸ்மெல்லே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. நான் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்டு, ஏற்கனவே வந்து இப்படி கொதிக்கும்போது தான் எல்லா மசாலாக்களும் மிக்ஸ் ஆகும். இனி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற முட்டை, நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோடை எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம வந்து குழம்புல, அதாவது அந்த மசாலாவோட நம்ம சேர்த்துக்கிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அருமையான டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு. இது ரொம்ப ஈஸி. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக இதில் வந்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.